SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. இன்று திங்கட்கிழமை, அதனால சோமவார பிரதோஷம் மிகவும் விசேஷம். மேஷராசி அன்பர்களுக்கு சந்திரன் 12ஆம் இடத்தில் இருப்பது நமக்கு நன்மையை தரும். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் நமக்கு சின்ன சின்ன குழப்பங்களை அவ்வப்போது கொடுப்பார் பிள்ளைகள் மூலமாக. இருந்தாலும் இன்றைய நாளில் நமக்கு மனசுக்கு திருப்தியாகவே அமைகிறது. மேஷராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். அலுவலக ரீதியாக நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். ரிஷபராசி அன்பர்கள் இன்று சோமவார பிரதோஷத்தில் சந்திரன் லாபத்தில் சனி பகவானுடன் இருப்பது அவசியம். பிரதோஷ வழிபாடை செய்யலாம். பிரதோஷ விரதம் இருந்து ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் சிவபெருமானை வணங்க இவர்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். சுக்கிர பகவானின் மாற்றம் இன்று இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு தன லாபத்தை கொடுக்கும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதன் கூடவே சுக்கிரனும் சஞ்சாரம் செய்வது நல்ல ஒரு தன லாபத்தை தரக்கூடிய நாளாக அமையும். மிதுன ராசி நேயர்கள் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் புதன் சுக்கிரன் பிள்ளைகளுக்கு நல்ல காலம் பிறக்குது என்று சொல்லலாம். திருமண யோகங்கள் உங்கள் குழந்தைகளை உங்களை தேடி வரும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் நன்மையை தரும். 10ஆம் இடத்தில் சந்திரன் சனியுடன் இருப்பதனால் இவர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். கடகராசி அன்பர்கள் ராசியில் குரு பகவானும் 7ஆம் இடத்திற்கான சனி பகவான் சந்திரனுடன் சேர்ந்து பாக்கியத்தில் இருப்பது இவர்களுக்கு கடகராசி அன்பர்களுக்கு ஒரு மன நிறைவான நாளாக கொடுக்கும். குரு மற்றும் சந்திரன் குரு சந்திர யோகத்துடன் இருப்பது இன்றைய நாளில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் எடுத்த காரியங்கள் நிறைவேறும். வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் இன்று பூமிநாதரை பிரார்த்தனை செய்ய அவர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. சிம்மராசி நேயர்கள் இன்று நாள் முழுவதும் சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு விறுவிறுப்பான நாளாக அமைகிறது. வண்டி வாகனங்கள் மாற்றுவது, வாங்குவது இதில் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான ஒரு நாளாகவும் அமைகிறது. குடும்ப சூழ்நிலைகளில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். கன்னிராசி நேயர்கள் இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஒற்றுமையான ஒரு நாளாக அமைகிறது. குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். இன்று நெடுந்தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு அமைகிறது. சோமவார பிரதோஷத்தில் நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்து மற்றும் சிவனுக்கு வேண்டிய அபிஷேக பொருட்களை தானமாக கொடுக்கலாம்.
துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக அமைகிறது. துலாம் ராசி அன்பர்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இன்று நடைபெறும். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு மன நிறைவை பார்க்கலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இந்த நாள் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வியாபாரிகளுக்கு வருமானங்கள் நன்றாகவே கூடும். விருச்சிக ராசி அன்பர்கள் இன்று குடும்பத்தில் இருந்து வந்த பிள்ளைகளால் ஏற்பட்ட மனக்குறைகள் தீரும். பிள்ளைகளினுடைய திருமண விஷயங்கள் மற்றும் வீடு வாங்குவது, விற்பது இதில் சார்ந்த விஷயங்களிலும் நல்ல ஒரு மன நிம்மதி உண்டு. இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நன்மையை தருவார். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குறைபாடுகள் மாறும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த வேலைகள் மாறும். மகர ராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் சந்திரனுடன் இருப்பதனால் சின்ன சின்ன உடல் உபாதைகள் அவ்வப்போது வந்து போகலாம். தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன குறைபாடுகள் வரும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. புதிய வேலை வாய்ப்புகள், வேலை தேடுவது போன்ற விஷயங்களில் நீங்கள் ஈடுபடலாம். உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். கும்பராசி நேயர்கள், ராசியில் ராகு பகவானும் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானும் சற்று உங்களுக்கு குழப்பத்தை கொடுக்கலாம். குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். கும்பராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் சின்ன சின்ன மாற்றங்களை கொடுக்கும். இன்று நாள் முழுவதும் அலைச்சல்கள் இருந்த நாளாகவும் அமையும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை பலப்படும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் நல்ல ஒரு ஒற்றுமையை கொடுக்கலாம். மீனராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த மன கஷ்டங்களும் தீரும். மீனராசி நேயர்கள் இன்று பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்வை பார்க்கக்கூடிய நாளாக இருக்கும். புதிய வியாபார தொடக்கங்கள் இவர்களுக்கு இன்று நன்மையை தரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இன்றைய கிரகநிலையில் குரு உச்சம், சுக்கிரன் செவ்வாய் ஆட்சியில் இருப்பது இந்த கிரகநிலை யாருக்கு யோகத்தை தரும்?
இப்போ இன்றைய கிரகநிலை படி பார்த்தோம்னா நமக்கு குரு பகவான் மட்டும் உச்சம் பெற்ற ஒரு இதுவாக இல்லை. இன்னைக்கு சந்திரனும் வந்து குரு சந்திர யோகத்தோட இருக்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். ஏன்னா குருல இருந்து 9ஆம் இடத்துல சந்திரனும் சந்திரன்ல இருந்து 5ஆம் இடத்துல குருவும் அமைஞ்சிருக்கிறாங்க. அதனால அதே போல பாத்தீங்கன்னா செவ்வாய் சந்திரன், ஸோ சந்திர மங்கள யோகம், சந்திர குரு, குரு சந்திர யோகம், இது ரெண்டுமே இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு குழந்தை பிறக்கிறவா எல்லாருக்குமே இந்த குழந்தைங்க ரொம்ப அதிர்ஷ்டமான குழந்தைங்க தான். சுக்கிரனும் ஆட்சியில இருக்கு, செவ்வாயும் ஆட்சியில இருக்கு. அப்படிங்கும்பொழுது இப்போ இன்னைக்கு மீனராசி, இன்னைக்கு பிறக்கிற குழந்தைங்கள்லாம் மீனராசியா இருக்கும். ஸோ மீனராசிக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாள்னு சொன்னோம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த அமைப்பு ரொம்ப சூப்பரா இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு அமைப்பு ரொம்ப சூப்பரா இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைப்பு ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன் துலா ராசிக்கு இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே மறைவுல போய் உட்காந்துருச்சு. குரு வந்து 10ல மறைஞ்சிட்டாரு, சந்திரன் வந்து 6ல மறைஞ்சிட்டாரு, அண்ட் சுக்கிரனுமே சூரியனோட சேர்ந்து அமர்ந்திருக்கும் பொழுது சுக்கிரன் புதன் வந்து நமக்கு லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லுவோம். நல்ல யோகமாக இருந்தாலும் ராசிகளுக்கெல்லாம் எது அதிர்ஷ்டம் தரும்னா மீனம், கடகம், விருச்சிகம், இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் இந்த அமைப்பு வந்து ரொம்ப லக்கியா இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.